வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சுளா அன்புமணி சரஸ்வதி அப்பா அம்மா பேருங்க. பத்து மே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பிறந்திருக்காங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று நாற்பத்தி ஒம்பது ஏ ஏஎம். பிறந்தது பெருந்துறை. நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரங்க. கடகராசி. உங்களுக்கு வந்து இவங்க வந்து லக்னாதிபதியும் கடகந்தானுங்க. இவங்களுக்கு பாருங்கள், பாப்பாவை ஸோ இது பண்ணுறேன். ராகு கேது ஜாதகங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா படிப்பு பார்த்திங்கன்னா one five nine height, B S C chemistry முடிச்சிருக்காங்க. திருப்பூரில் ஓன் ஹவுஸ் இருக்குங்க. பாருங்க பாப்பா. இதுக்கு மேட்சிங்காக உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து அனுப்பலாம். அதாவது பாப்பா வந்து எண்பத்தி ஒன்றுன்னு காட்டி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு இருந்தாலும் அனுப்புங்க. நல்லா எதிர்பார்க்கறது வந்து நல்ல வேலையில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்காங்க. வாழ்க வளமுடன். இது இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. Nine five two four zero six double five eight nine. Devimani.